ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கூடிவர தேவன் செய்த மாபெரும் கிருபைகளுக்காக நாம் அவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் இயேசுடைய வாழ்வு மற்றும் போதனைகள் அடிப்படையில் நாம் தியானித்து வந்த நிகழ்வுகளை தொடர்ந்து நாம் தியானிப்போம். 4 சுவிசேஷங்களிலிருந்தும் ஒருமைப்படுத்தி நாம் அவர்களை படித்து வருகின்றோம். இந்த வாரத்திலும் மத்தேயு சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 6 முதல் 14 வரை உள்ள வசனங்களின் அடிப்படையில் நாம் தியானிப்போம். முதலாவது அந்த வசன பகுதியை நாம் படிப்போம். மத்தேயு 18:6 முதல் 14. என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிற இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடறல் உண்டாக்குகிறவன் எவனோ அவனுடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்தில் அவனை அமிழ்த்துகிறது அவனுக்கு நலமாயிருக்கும். இடர்களின் நிமித்தம் உலகத்துக்கு ஐயோ. இடர்கள் வருவது அவசியம், ஆனாலும் எந்த மனுஷனால் இடர் வருகிறதோ அவனுக்கு ஐயோ. உன் கையாவது உன் காலாவது உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை தரித்து எறிந்து போடு. நீ இரண்டு கையுடையவனாய் அல்லது இரண்டு காலுடையவனாய் நித்திய அக்கினியில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் சப்பானியாய் அல்லது ஊனனாய் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிப்பது உனக்கு நலமாயிருக்கும். உன் கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. இரண்டு கண்ணுடையவனாய் எரிநகரத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் ஒற்றை கண்ணனாய் ஜீவனுக்குள் பிரவேசிப்பது உனக்கு நலமாயிருக்கும். இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவருடைய தூதர்கள் பரலோகத்தில் என் பரமபிதாவின் சமூகத்தை எப்பொழுதும் தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்கிறேன். மனுஷகுமாரன் கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார். உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது? ஒரு மனுஷனுக்கு 100 ஆடுகள் இருக்க அவைகளில் ஒன்று சிதறிப்போனால் அவன் மற்ற 99 ஆடுகளையும் மலையில் விட்டு போய் சிதறிப்போனதை தேடாமல் இருப்பானோ? அவன் அதை கண்டுபிடித்தால் சிதறிப்போகாத 99 ஆடுகளை குறித்து சந்தோஷப்படுகிறதை பார்க்கிலும் அதை குறித்து அதிகமாய் சந்தோஷப்படுவான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். இவ்விதமாக இந்த சிறியரில் ஒருவனாகிலும் கெட்டுப்போவது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவின் சித்தமல்ல. நம்ம இன்றைக்கு படித்த பாடத்தில் வசன பகுதியில் பெருமை குறித்ததான சில அறிவுரைகளை அவர் சொல்லுகின்றார். அதாவது இதுக்கு முந்தின வசன பகுதியில் சீடர்களிடையே நடந்ததான பதவி போட்டியை குறித்ததான உரையாடலுக்காக இயேசு அவர்களை கடிந்து கொண்டதை பார்த்தோம்.
இதனால் இயேசுடைய சிந்தனையை வேறு விதத்தில் திருப்புவதற்கு யோவான் முயன்றதான ஒரு பின்னணியிலே இது சொல்லப்படுகிறது. இந்த வசன பகுதியை நம்ம இப்போ படித்தோம் இல்ல, இந்த வசன பகுதியை என்னுடைய பின்னணியை நாம் இன்னும் மேலே அறிவதற்கு மார்க்கு சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 38ஆம் வசன பகுதியிலும் அதை குறித்ததான தொடர் குறிப்பு இருக்கிறது. ஆகவே அதையும் நம்ம படிப்போம். அப்பொழுது யோவான் அவரை நோக்கி, அதாவது மார்க் 9:38 தொடங்கி, போதகரே, நம்மை பின்பற்றாதவன் ஒருவன் உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துகிறதை கண்டோம். அவன் நம்மை பின்பற்றாததால் அவனை தடுத்தோம் என்றார். அதற்கு இயேசு, அவனை தடுக்க வேண்டாம், என் நாமத்தினாலே அற்புதம் செய்கிறவன் எளிதாய் என்னை குறித்து தீங்கு சொல்ல மாட்டான். நமக்கு விரோதமாயிராதவன் நமது பட்சத்தில் இருக்கிறான். நீங்கள் கிறிஸ்துவுடையவர்களாக இருக்கிறபடியினாலே என் நாமத்து நிமித்தம் உங்களுக்கு ஒரு கலசம் தண்ணீர் குடிக்க கொடுக்கிறவன் தன் பலனை அடையாமற் போவதில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். என்னிடத்தில் விசுவாசமாக இருக்கிற இந்த சிறியர் ஒருவருக்கு இடரல் உண்டாக்குறவன் எவனோ அவனுடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தில் தள்ளி போடுவது அவனுக்கு நலமாயிருக்கும். ஆகவே இந்த சரியான பேக்ரவுண்டு, இந்த வசன பகுதிக்கான சரியான பேக்ரவுண்டு மத்தேயுடைய மார்க்கிலே சற்று தெளிவாக இருக்கிறது. அதாவது இயேசு ஏற்கனவே இவர்களிடம் இருந்ததான பதவி போட்டியை குறித்து கடிந்து கொண்டபடியினாலே இயேசுடைய சிந்தனை திருப்புவதற்கு யோவான் முயன்றான். அது எப்படி முயன்றான் என்றால், அதை அவன் சொல்ல பாருங்க. அப்பொழுது யோவான் அவரை நோக்கி, போதகரே, நம்மை பின்பற்றாதவன் ஒருவன் உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துகிறதை கண்டோம். அவன் நம்மை பின்பற்றாதவனாதால் அவனை தடுத்தோம் என்றார். அப்படி அவன் என்ன சொல்றான்னா, அந்த பேச்சை திசை திருப்பு தான். நம்ம சில சொல்லும்போது ஒருவர் பேசிக்கொண்டிருக்கிற பேச்சை திசை திருப்புவதற்கு வேறு கதை எடுத்து விட்டுருவோம் இல்லையா? அது ஒரு ராஜதந்திரம் என்று சொல்லலாம், அந்த தந்திரமான செய்கை என்று சொல்லலாம். யோவானும் அதற்கு சளைத்தவன் அல்ல, நல்ல நல்ல சீடன் தான், அன்பானவன் தான், இளம் வயதினன். ஆனால் இந்த பதவி சண்டை குறித்து இயேசு அவர்களை கடிந்து கொண்டபடியினாலே அந்த பேச்சை திசை திருப்புவதற்காக யோவான் ஒரு முயற்சி எடுக்கிறான். ஆகவே அவன் அந்த இடத்திலும் எடுக்கிற முயற்சியிலே மறுபடியும் அவனுடைய பெருமை தான் அங்கே வருகிறது. என்ன சொல்றான் பாருங்க, நம்மை பின்பற்றாதவன் ஒருவன் உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துகிறதை கண்டோம். இது பெரிய சாதனை படைச்ச மாதிரி சொல்லலாம். அவன் நம்மை பின்பற்றாதவன் ஆனதால் அவனை தடுத்தோம் என்றான். இப்போ ஒரு கேள்வி இந்த இடத்துல பலர் கேட்பது, அவன் யார்?
இயேசுவை பின்பற்றவில்லை, ஆனால் இயேசுவின் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துகிற அவன் யார்? அதற்கு அறிஞர்கள் கொடுக்கிற பதில் என்னவென்றால், இயேசுவை பின்பற்றவில்லை, ஆனால் இயேசுன்ற நாமத்தை குறித்து அவன் அறிந்திருந்தான். அறிந்ததினால்தான் அந்த நாமத்தை அவன் பயன்படுத்துகிறான். சரி, அப்போ அடுத்த கேள்வி, இந்த நாமத்தை அவன் எப்படி அறிந்தான் என்று. அதற்கு அறிஞர்கள் சொல்கிற பதில் என்னவென்றால், இவன் நிச்சயமாக யோவான் ஸ்நாபகன் அல்லது திருமூழ்கார் அல்லது திருமூழ்கி யோவான் என்றெல்லாம் சொல்கிறோம் அல்லவா? திருமூழ்கார் என்று சொல்கிறவர் உண்டு. திருமூழ்கார்னா ஜான் த பேப்டிஸ்ட் இல்ல, மூழ்கி தண்ணீர் மூழ்கி ஞானஸ்நானத்தை கொடுத்ததை அவர் அறிமுகப்படுத்தபடினாலே, அதாவது யூதர்களுக்குள்ளாக அறிமுகப்படுத்தபடினாலே அவரை ஆங்கிலத்திலே ஜான் த பேப்டிஸ்ட் என்று சொல்கிறோம். தமிழிலே யோவான் என்றே வரும். ஆனால் இறையியல் புஸ்தகங்களிலே திருமூழ்கு யோவான் அல்லது திருமுழுக்கு யோவான் அல்லது திருமூழ்கார், சுருக்கமாக திருமூழ்கார், த பேப்டிஸ்ட் ஆங்கிலத்தில் போடுறாங்க எல்லாம், அதை திருமூழ்கார் என்று சுருக்கமாக சொல்வது உண்டு. ஆகவே இந்த திருமூழ்கார் என்கிற யோவானுடைய சீடனாக இருந்தவன். ஆகவே திருமூழ்கு யோவான் என்னெல்லாம் போதித்திருந்தாரோ அதையெல்லாம் அவனுக்கு தெரியும். குறிப்பாக திருமூழ்கி யோவான் என்ன சொல்லியிருந்தார்? எனக்கு பின்வருகிற என்னிலும் மேலானவர், நான் சிறுகவும் அவர் பெருக வேண்டும் என்றெல்லாம் போதித்திருந்தார். இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்றெல்லாம் இயேசு குறித்து சொல்லியிருந்தார். ஆகவே இயேசுவின் நாமத்தை குறித்து, இயேசுவை குறித்து, இவர்தான் மேசியா என்பதை குறித்தெல்லாம் ஓரளவு ஞானமுடையவன் தான் இவன். அதை தன்னுடைய குருவான யோவான் ஸ்நாபகன் தான் கற்றிருக்க வேண்டும். ஆகவே தான் யோவான் ஸ்நாபகனுடைய மரணத்துக்கு பின்பு அவன் இயேசு நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தி ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவித்து வருகிறான். இதை ஒரு இடத்திலே இயேசுடைய சீடர்கள் கண்டிருக்கின்றார்கள், கண்டு அவனை தடுத்திருக்கிறார்கள். அதன் பின்பு அவன் செய்தானா செய்யவில்லை என்பது அங்கு சொல்லப்படவில்லை. ஆனாலும் தடுத்திருக்கின்றார்கள், தடுக்க முயற்சித்திருக்கிறார்கள். அதை தங்களுடைய பெருமையாக இந்த யோவான் ஸ்நாபகன் இங்கே வந்து சொல்லுகின்றான். அப்போதான் அவர் சொல்றாரு, ஒரு அருமையான கருத்தை சொல்லுகின்றார். அதற்கு இயேசு அவனை தடுக்க வேண்டாம், தடுக்காதுங்க, அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. என் நாமத்தினால் அற்புதம் செய்கிறவன் எளிதாய் என்னை குறித்து தீங்கு சொல்ல மாட்டான். அது என்னுடைய நாமத்தை, என்னுடைய அதிகாரத்தை, என்னை மேசியா என்று ஒருவன் விசுவாசித்து ஒரு பணியை செய்வானானால் அவன் நமக்கு விரோதமாக இதை செய்ய மாட்டான். ஏன் இதை இவ்வளமாய் தீவிரமாய் சொல்ல என்றால், மற்ற எல்லோரும் இயேசுவுக்கு தீங்கு செய்ய, இயேசுவை கொல்வதற்கு முயற்சி கொண்டிருக்கும் போது அந்த சூழலில் சொன்னார், எல்லோரும் நமக்கு தீங்கு செய்ய முயற்சி கொண்டிருக்கும் போது நம்முடைய நாமத்தை பயன்படுத்தி ஒருவன் தனக்கு செழிப்பு உண்டாக்க முயன்றால் கூட, அவன் செழிப்பு உண்டாக்க முயன்றான்னு தெரியாது, அல்லது அவன் வாஞ்சையினால் அர்ப்பணத்தில் கூட அதை செய்திருக்கலாம். அவன் நமக்கு தீங்கு செய்ய மாட்டான். ஆகவே அப்படிப்பட்டவர்களை தடுக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டு மேலும் ஒரு வார்த்தை சொல்கிறார். நமக்கு விரோதமாயிராதவன் நமது பட்சத்தில் இருக்கிறான். நமக்கு விரோதமாக இருக்காதவன் தான் இப்படிப்பட்ட காரியங்களை செய்வான் என்று சொல்கிறார். நீங்கள் கிறிஸ்துவனுடையவர்களாக இருக்கிறபடியினாலே என் நாமத்தை நிமித்தம் உங்களுக்கு ஒரு கலசம் தண்ணீர் கொடுக்கிறவன் தன் பலனை அடையாமற் போவதில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகவே என் நாமத்தினாலே பணி செய்கிற ஒருவனாக இருந்தாலும் சரி, என் நாமத்தினாலே சிறு உதவிகளை பிறருக்கு செய்வர்களாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு அதனுடைய பலன் உண்டு. ராஜ்யத்திலே மேசியாவுடைய ஆட்சியிலே அவர்களுக்கு பலன் உண்டு. அப்படி அவர்களும் பலன் பெற இருக்கிறபடினாலே நீங்கள் அவர்களை தடுக்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். இதில் ஒன்று கவனமாக இருக்க வேண்டும். அவன் இயேசுவை விசுவாசித்தவன், இயேசுவின் நாமத்தை விசுவாசித்தவன், இயேசுவை மேசியா என்று விசுவாசித்தவன். ஆகவே அவனை தடுக்க வேண்டாம் என்று சொல்கிறார். அவனிடம் வேறு எந்த விதமான துர்போதனைகளும் இல்லை என்பதையும் நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து அதை குறித்து அவர் தொடர்ந்து பேசும்போது தான் அவர் சொல்கிறாரு. 9ஆம் அதிகாரத்தில் மார்க் 9லேருந்தே நாம் படிப்போம். என்னிடத்தில் விசுவாசமாக இருக்க அந்த சிறியர் ஒருவனுக்கு இடரல் உண்டாக்குறவன் எவனோ அவனுடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தில் அவனை தள்ளி போடுவது அவனுக்கு நலமாக இருக்கும். இந்த இடத்துல சிறியர் என்று சொல்வது இவனமாக இந்த இயேசு நாமத்தில் சுவிசேஷம் அல்லது இயேசு நாமத்தில் இயேசுவோடு பின்பற்றாமல் பணி செய்த அவர்களை தான் சொல்கிறார் என்று சிலர் சொல்கிறாங்க. அதனுடைய இன்னொரு வடிவமாக இருந்தால் இயேசுவை பின்பற்றுகிற சீடர்கள் உட்பட அனைவரையுமே எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து சொல்லாரு, இவ்வனமாக பிறருக்கு இடரல் உண்டாக்கும்படி உன்னுடைய செய்கைகள் இருக்குமானால், கண்ணாலோ கையாலோ அப்படிப்பட்ட இடரல் இருக்குமானால் அதை வெட்டி எறிந்து போடு என்று சொல்றார். இப்போ ஒரு கேள்வி, அப்படியானால் கண்ணையும் கையையும் வெட்ட இயேசு சொல்கிறாரா என்றால் நிச்சயமாக அப்படி அல்ல, அது சாத்தியமானதும் அல்ல. என்றால் கையையும் கண்ணையும் வெட்டி போடுவதனாலே ஒருவனுடைய பாவ சுபாவம் மாற்றப்படும் என்பது பொருள் அல்ல. மாறாக அவர் என்ன சொல்கிறார் என்றால், கண்ணில் அல்ல கையில் பாவத்தை தூண்டுகிறதான அந்த சுவாப பாவத்தை அல்ல, பாவத்துக்கு உண்டாகிற அந்த எண்ணங்களை வெட்டி போடு, எடுத்து போடு, துண்டித்து விடு என்பதுதான் அதனுடைய போதனை. அது ஹைபர்போலியன்ங்கிற ஒரு ஆங்கில வார்த்தையை நினைக்கிறேன், அப்படி சொல்லுவாங்க. அதாவது சற்று மிகைப்படுத்தி சொல்லுதல். எதற்கென்றால் சொல்ல வேண்டியதுக்கு அழுத்தம் கொடுப்பதற்காக சற்று மிகைப்படுத்தி பேசுகிற ஒரு வடிவம், இலக்கண இலக்கிய வடிவம் தான் அது. ஆகவே கையை தரித்து போடென்றால் கையை தரிப்பதில்லை. அப்படி யாரும் இதுவரை கையை தரித்ததும் இல்லை. அது மட்டுமல்ல, குற்றவாளிகளுக்கு சில தண்டனைகள் கொடுக்கும்போது கையை காலை தரித்து உடனடியாக அவனுடைய இருதயத்தில் இருக்கிற பாவ எண்ணங்களை மாற்ற முடியாது இல்லையா? ஸோ ஆகவே அதன் மூலம் ஆண்டவர் சொல்ல வருகிற செய்தி என்னவென்றால், இடரல் உண்டாக்குற எண்ணங்களை உன்னை விட்டு எடுத்து போடு, தரித்து போடு என்பதுதான் அவர் சொல்கிறார். மேலும் அவர் சொல்றாரு, உன் கால் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை தரித்து போடு, நீ இரண்டு காலுடையவனாய் அவ்வியாதி அக்கினி உள்ள நரகத்திலே தள்ளப்படுவதை பார்க்கிலும் சப்பானியாய் ஜீவனுக்குள் பிரவேசிப்பது உனக்கு நலமாயிருக்கும். அங்கே அவர்கள் புழு சாகாமலும் அக்கினி அவியாமலும் இருக்கும். உன் கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி போடு, நீ இரண்டு கண்ணுடையவனாய் நரக அக்கினியிலே தள்ளப்படுவதை பார்க்கிலும் ஒற்றை கண்ணனாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது உனக்கு நலமாயிருக்கும். அங்கே அவர்கள் புழு சாகாமலும் அக்கினி அவியாமலும் இருக்கும். அடுத்தது அப்படி அதனுடைய விளைவை சொல்லிவிட்டு, எந்த பலியும் உப்பினால் உப்பிடப்படுவது போல, பலி உப்பினால் உப்பிடப்படுவது போல எந்த மனுஷனும் அக்கினினால் உப்பிடப்படுவான். உப்பு நல்லதுதான், உப்பு சாரமற்று போனால் அதற்கு எதனாலே சாரம் உண்டாக்குவீர்கள்? உங்களுக்குள்ளே உப்பு உடையவர்களாயிருங்கள், ஒருவரோடு ஒருவர் சமாதானம் உள்ளவர்களாய் இருங்கள் என்றார். இப்படி அதாவது பிறருக்கு இடர் உண்டாகாதபடி நாம் இருக்க வேண்டும் என்பதையும் சொல்லிவிட்டு வேறொரு காரியத்தையும் சொல்லுகின்றார். உப்பை குறித்து பேசுகிறார். நீங்கள் பிறருக்கு உப்புடைய சாரம் சிதைப்பனால் உப்பு பொருட்களை பாதுகாக்கும், உப்புக்கு சுகமாக்கும் தன்மை உண்டு என்று சொல்கிறாங்க. இப்படி பல பொருள்கள் உண்டு. ஆகவே ஒரு கிறிஸ்துவை பின்பற்றுகிற சீடன் பிறருக்கு சாரமேற்றுகிறவனாக இருக்க வேண்டுமே தவிர பிறருக்கு இடைஞ்சல் அல்லது இடையூறு உண்டாக்காதவனாக இருக்க வேண்டியதாக இருக்கிறது. இவ்வண்ணமாக இந்த வசன பகுதியிலே அவர் கிறிஸ்தவ தலைவன் பிறரை கிறிஸ்துக்கு நேராக திருப்புவதால் அவன் சமுதாயத்துக்கு உப்பாக இருப்பான் என்பதை குறித்து தான் சொல்லுகின்றார்.